Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்று நாம் பார்க்க போகிற பதிவு, இன்றைய தினம் ரொம்ப அற்புதமான தினம், அக்ஷய திருதியை. கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீத அன்பர்கள் எல்லாமே நகை வாங்குறதுக்கு ஜுவல்லரியில் தங்க நகை கடைகளில் படையெடுத்திருப்பீங்க. தங்கம் வாங்கினா தான் அக்ஷய திருதியை அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பான்மை அதிகமாக வந்துடுச்சு மக்கள்கிட்ட. அதுலேயும் குறிப்பாக வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தான் அந்த மோகம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது மற்ற மாநிலங்களை விட. மற்ற மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலத்துலேயும் ஒவ்வொரு விசேஷம். இப்போ மேற்கு வங்கத்தில் எடுத்தோம்னாக்கா அவங்க வந்து அந்த விதை விதைப்பாங்க. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் அப்படிலாம் போனாக்கா மண்வெட்டி பூஜை பண்ணுவாங்க. மண்வெட்டி எடுத்து நிலத்தில் போயிட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பஞ்சாப்லேயும் மண்வெட்டி பூஜை ஒன்று இருக்குது. சமண ஜெயின்ஸ் சமண மதத்துலேயுமே வந்து ஒரு மூத்த சமணர் அப்படி வந்து அவருடைய தோற்றுவித்த நாள் அவர் வந்து மக்களுக்காக கடுமையான தவம் புரிஞ்சு அதிலிருந்து வெளியில் வந்து மக்களுக்கு அருள்வாசி அருளாசி கொடுத்த தினம். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு விதமான அக்ஷய திருதியை கொண்டாட்டம் உண்டு. இந்த அக்ஷய திருதினா என்ன, ஏன் இந்த அக்ஷய திருதியை இவ்வளோ சிறப்பு பெற ஆரம்பிச்சது? அதுலேயுமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் இது வந்து ரொம்ப பிரபலமாகி போச்சு. அதுக்கு காரணம் வந்து வியாபாரிகள், வணிகர்கள். வணிகத்துக்காகவே அக்ஷய திருதியை கொண்டாடப்பட்ட காலம் உண்டு. குஜராத் போன்ற மாநிலங்களில் வந்து அவங்க வந்து வியாபாரம் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நிச்சயமாக வந்து இந்த அக்ஷய திருதியை நாளில் வந்து புதுசாக ஆரம்பிப்பாங்க. புது வியாபாரம் ஆரம்பிக்கிறது, எதையுமே புதுசாக ஆரம்பிக்கிறது, புதுசாக ஒரு செயலை செய்யறது அப்படின்ற மாதிரியான சுப காரியங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த அக்ஷய திருதியை நாளில் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த அக்ஷய திருதியை நாளில் வந்து திருமணம் செய்வாங்க. அக்ஷய திருதியை திருமணம் வந்து ரொம்ப விசேஷம். இது எல்லாமே காரணம் அக்ஷய திருதியை ஏன் வந்து புகழ் அடைஞ்சது, ஏன் இவ்வளோ பிரபலமாச்சு, உண்மையிலேயே வந்து அக்ஷய திருதியை புனிதமான நாளா அப்படிங்கும்போது நம்ம சில வரலாற்று உண்மைகள் நம்மளுடைய பரத கண்டத்தில் வந்து அதுக்கான ஆதாரபூர்வமான சில வரலாற்று உண்மைகள் இருக்குது. அதுக்கு முன்றைய காலத்திலிருந்தே அதுக்கான வரலாற்று உண்மைகளும் இருக்குது. இந்த அட்சயம் அப்படின்னாக்கா வந்து ஃபஸ்ட்டு சயம் அப்படின்னாக்கா வந்து தேஞ்சு போகுது, தேஞ்சு போகிறது மறைஞ்சு போகிறதா வந்து சயம். அட்சயம் அப்படின்னாக்கா வந்து தேஞ்சு போகாதது, மறையாதது. தேஞ்சு போகாதது மறையாதனாக்கா வந்து நிலைத்தது, நீடித்தது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு வந்துட்டு வளரக்கூடியது, பயன்பாட்டுக்குரியது, வளர்ந்து கொண்டே போக போது சுபிட்சத்தை கொடுக்க போகிறது அப்படின்றது தான் வந்து அந்த அட்சயம். அந்த அட்சயம் அப்படின்றது வந்து அந்த திருதியை நாள். அதாவது வந்து அமாவாசைக்கு மூணாவது நாள் வந்து திருதியை நட்சத்திரம், அது எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு தான் பிறை பிறை கண் பிறை காணக்கூடிய ஒரு நாள் வந்து மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. மூன்றாம் பிறை வந்து நம்முடைய இஸ்லாம் மார்க்கத்துலேயுமே வந்து அது மாத பிறப்பாகவும் ஒரு புனித நாளாகவும் அது பிறை பார்த்து தான் அவங்களுடைய பண்டிகைகள் இருக்கிறதுன்றதும் மறுக்க முடியாத உலக உண்மை. ஸோ இந்த திருதியை எல்லா திருதியுமே வந்து குறிப்பாக வந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த வளர்ப்பிறை திருதியை அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. மூன்றாம் பிறை அப்படின்றது வந்து ரொம்ப சுபிட்சமானது. எல்லாருமே சாதாரணமாகவே வந்து அந்த அமாவாசை கழிச்சு மூணாம் நாள் பிறையை பார்த்தியா அப்படின்னுவாங்க. ஏன்னா வந்து அதிகபட்சம் ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் அந்த சந்திரன் பிறை அந்த மெலிசா ஒரு கோடு அப்படி தெரியும். வந்து அம்மன் மூக்குத்தி மூக்கில் போட்ட மூக்குத்தி மாதிரி லைட்டாக வந்து ஒரு வைரம்ன்ற மாதிரி அது ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் அந்த சந்திரன் நம்ம கண்ணால் பார்க்க முடியும். ஸோ அது வந்து ஒரு அபூர்வமானது, அற்புதமானது, வந்து அது புண்ணியம் நிறைந்தது, மங்களகரமானது அப்படின்றது வந்து மறக்க முடியாத உண்மை. ஸோ நம்மளுடைய எல்லா செயல்களும் நம்மளோட வாழ்க்கையும் நம்மளுடைய குடும்பமும் நம்ம எப்பவுமே வந்து முன்னேறத்துக்காகவும் உயர்றதுக்காக தான் நம்ம பாடுபடுறோம். நம்மளுடைய உழைப்பு மேன்மேலும் பெருகணும், நம்மளுடைய லாபங்கள் பெருகணும், நம்ம வாழ்க்கை வசதிகள் மேலே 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 அதிகமாகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் வந்து நம்ம அந்த அட்சய திருதியை வந்து நம்ம குறிப்பாக வந்து நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிருக்கோம், கொண்டாடிட்டு வரோம். குறிப்பாக வந்து நம்மளுடைய வருஷப்பரப்பு சித்திரை மாதம் எல்லாருக்குமே தெரியும். சித்திரை முதல் நாள் தான் நம்மளுடைய தமிழ் வருஷ தமிழ் வருட பிறப்பு. அதுக்கப்புறமா வரப்போகிற அமாவாசை, அமாவாசைக்கு அப்புறமா வந்து வர மூன்றாம் நாள் அதுதான் வந்து அக்ஷய திருதி. வருஷ வருஷம் எப்பவுமே அப்படி தான் வரும். சித்திரை மாதம் அமாவாசை கழிச்சா மூன்றாம் நாள் திருதியை திதி அன்னைக்கு அக்ஷய திருதியை. இந்த ஆண்டு துவக்கத்துக்கான முதல்ல அந்த வளர்பிறை திதி அப்படின்றதுனால திருதியன்றதுனால வந்து அந்த அக்ஷய திருதியை வந்து போற்றி வணங்கப்படுது. அன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு புனிதமான நாள். அதுக்கு வரலாற்று சான்றுகள்லாம் சிலதெல்லாம் இருக்குது. ஏன்னா வந்து நம்முடைய இந்தியாவுடைய பெரும்பாலான மாநிலங்களை இணைக்கிறது, பெரும்பாலான வளங்களை நமக்கு வாரி வழங்குறது வந்து கங்கை நதி தெரியும். கங்கை எங்கேருந்து பிறக்குது, எங்கே வந்து கடலில் கலக்குது, ஆந்திரா வரைக்கும் வருது. இமயமலையில் ஆரம்பித்து ஆந்திரா வரைக்கும் வரக்கூடிய அந்த கங்கை, தெலுங்கு கங்கையை நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் வந்து தெலுங்கு கங்கா திட்டத்தின் மூலம் நம்முடைய சென்னை மக்களும் அந்த கங்கை நீரை பருகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை வந்து நம்முடைய அரசாங்கங்கள் ஏற்படுத்தியிருக்கு. அதனால் வந்து இந்த இந்தியாவை வளம், இந்தியா கிட்டத்தட்ட பல மாநிலங்கள் பரவி விரிந்து ஓடி அதை போய் கடலில் கலக்கக்கூடிய அந்த கங்கை நம்ம இந்தியாவில் தோன்றிய நாள் ஃபஸ்ட்டு. அது வந்து அதுக்கு முன்ன ஒரு புனிதமான ஒரு விஷயம் இருக்குது.
நம்மளுக்கு மகாபாரதம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த மகாபாரதம் வந்து வியாசர் சொல்ல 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 விநாயகர் அவருடைய ஒரு தந்தத்தை உடைச்சி எழுதுனதா வந்து நம்மளுக்கு புராண வரலாறு இருக்குது. ஸோ வந்து அந்த விநாயகருக்கு இந்த மகாபாரதத்தை அருளிய தினம், வியாசர் அருளிய தினம் இந்த அக்ஷய திருதியை நாள் தான். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு முன்ன ஒரு உண்மை இருக்குது. திரேதாயுகம், கிருதாயுகம், இப்போ கலியுகம் நடக்குது உங்களுக்கு தெரியும். இந்த திரேதாயுகம் அப்படின்றது வந்து மகாபாரதம் இருந்தது. அதுக்கு முன்னே கிருதாயுகம் வந்து ராமர் ஆண்ட காலம் வந்து. ஸோ இந்த கிரேதாயுகமும் திரேதாயுகமும் ஆரம்பித்த நாள் அந்த அக்ஷய திருதியை நாள் தான். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த நாள்லேயுமே அது வந்து சிறப்பை பெறுது. அதை விட அதுக்கப்புறமா இன்னொரு உண்மை இருக்குது. நம்முடைய தசாவதாரம் தெரியும். விஷ்ணு பரமாத்மாவுடைய தசாவதாரம் பத்து அவதாரங்கள். அதில் அஞ்சாவது அவதாரமாக வர பரசுராமருடைய பிறந்த தினமும் இந்த அக்ஷய திருதி நாள் தான் வந்துட்டு. ஸோ அதுவும் வந்து ஒரு சிறப்பு பெற்றது. நம்முடைய சிலப்பதிகாரத்தில் கண்ணகியினுடைய மகள் மணிமேகலை, மணிமேகலைக்கு இறைவன் அருளால் வந்து அட்சய பாத்திரம் கிடைச்சது. அவங்க வந்து அந்த அட்சயத்தை வந்து பாத்திரத்தை வச்சு எல்லாருக்குமே வந்து இந்த அன்னதானம் பண்ணாங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சோம். ஸோ அந்த மணிமேகலைக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த தினமும் இந்த அக்ஷய திருதியை நாள் தான். அதை விட ரொம்ப முக்கியமானது, நமக்கு எல்லாருக்குமே பிடிச்சது, நமக்கு எல்லாருக்கும் இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்காரு, குபேரர். பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர். ஸோ அந்த குபேரர் வந்து அந்த நிதி, அந்த அட்சய பாத்திரத்தை வச்சுட்டு அந்த நிதியை வாங்கிட்டே இருக்கிறாரு. அந்த அருளை வந்து லட்சுமி தாயாருக்கையும் விஷ்ணுகிட்டையுமே வந்து அவர் பெற்ற தினமும் வந்து இந்த அட்சய திருதியை நாள் தான். ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த குபேர லட்சுமி வழிபாடு அப்படின்றத வந்து நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம். குபேர லட்சுமி வழிபாடு இந்த அட்சய திருதியை நம்ம வீட்டில் பண்ணோம்னா ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். எவ்வளோ ரொம்ப மோசமான வறுமை நிலைமை இருந்தாலும் வந்து அதை தாண்டி நம்ம வந்து வாழ்க்கையில் சுபிட்சங்கள் மேலே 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 உயரும் அப்படின்றது வந்து மறுக்க முடியாத அனுபவபூர்வமான உண்மைகள். இது வந்து நிறைய பேர் இதை வந்து வழிபட்டு சிறப்பு பெற்றிருக்கிறாங்க. அதனால் வந்து அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அந்த மாதிரியான இந்த அக்ஷய திருதிய நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். தங்கம் மட்டும்தான் வாங்கணுன்றது கிடையாது. முக்கியமாக வந்து அரிசி வாங்கணும், தானியங்கள் வாங்கி வீட்டில் சேர்க்கணும். அந்த காலத்தில் தான் வந்து தானியங்கள் சேர்க்கறது தான் வந்து அவங்களுக்கு பெரிய தங்கமாக பொக்கிஷமாக இருந்துச்சு. அதனால் வந்து அந்த அக்ஷய திருதிய நாளில் வந்து நீங்கள் அரிசி முதலியான எல்லா தானியங்களும் வாங்கி வீட்டில் சேர்க்கலாம், விதை விதைக்கலாம், ஏர் ஓட்டலாம், புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கான ஆய ஆயாதி பண்ணலாம், கடைகால் எடுக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம வளர்ச்சிக்கான எந்த விதமான ஒரு முயற்சியுமே வந்து அக்ஷய திருதியை நாளில் நிச்சயமாக எடுத்தோம்னா அது மேலும் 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 நல்லா வளர்ந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படின்றது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வந்து இந்த அக்ஷய திருதியை நாளில் வந்து வாங்குறது மட்டுமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. வாங்குறது மட்டும் இல்லைங்க, எல்லாத்தையும் விட சிறந்தது வந்து தானம். சிவபெருமான் வந்து அன்னபூர்ணி தாயார்கிட்ட போயிட்டு அக்ஷய பிச்சை பிச்சை கேட்டார். அந்த தினமும் வந்து அக்ஷய திருதியை தினம்தான் வந்து. ஸோ சிவபெருமானே வந்து அந்த உணவுக்காக வந்து அன்னலட்சுமி கிட்ட வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து உணவு கட்ட தினம் அப்படின்னு தான் வந்து நம்ம தானம். ஒரு தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய வடலூர் அருட்பிரகாசர் வள்ளலார் அவர்களுடைய அந்த ஏற்றி வச்ச அருள் ஜோதி வந்து நூற்றி ஐம்பது ஆண்டுகளை கடந்து இன்றைக்கும் அன்னதானத்தில் சிறந்து விளங்குது. அந்த மாதிரி வந்து தானத்தில் சிறந்தது அன்னதானம். இன்றைக்கி வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணணும். நீங்கள் செய்கிற இன்றைய தினத்தில் செய்கிற ஒவ்வொரு அன்னதானமும் வந்து உங்களுக்கு பல நூறுகளாக வந்து உங்களுக்கு லாபங்களாகவும் உங்களுடைய வளர்ச்சியாகவும் உங்களுடைய உயர்ச்சியாகவும் நிச்சயமாக இருக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டில் லட்சுமி பூஜை பண்ணணும், குபேர பூஜை பண்ணணும், விஷ்ணுக்கு பூஜை பண்ணணும். அப்படி வரும்போது வந்து நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் போகும். முக்கியமாக வந்து மரண பயம் போகும். எல்லாத்தையோட கொடுமையானது மரண பயம்தான். ஸோ அந்த மரண பயத்தை போக்கக்கூடியது இந்த அக்ஷய திருதியை வழிபாடு. தங்கம் வைரம் மட்டும் வாங்கிறது முக்கியம் கிடையாது. அதுக்காக வாங்க முடியலையன்றதுக்காக கவலைப்படாதீங்க. தயவு செய்து இந்த மாதிரியான உங்களால் முடிஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கோ இல்லை பத்து பேருக்கோ இல்லை ஒருத்தருக்காவது தானம் பண்ணுங்கள். யாருக்குமே பண்ண முடியலையா ஒரு கைப்பிடி அரிசி அரிசி எடுத்து தூவி விட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு எறும்பு சாப்பிடும். அப்படி இல்லையா? அது மாதிரி தான் வந்துட்டு அது எவ்வளோ எண்ணிக்கை. அது மாதிரி ஒரு பொடி அவல் ஒரு பாக்கெட்டு இருபது ரூபா பத்து ரூபா பொரி வாங்கி ஒரு நீர் ஓடையில் நீர் குளத்துல கிணத்துல நீங்கள் தூக்கி போட்டீங்கன்னா அதில் இருக்கிற மீன்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றுக்கணக்கான மீன்கள் அதை உணவாக எடுத்துக்கும். ஸோ உணவு தானம் பண்ணுங்க, மரண பயத்தை போக்குங்க. எல்லா விதமான நல்ல ஒரு விஷயங்களும் உங்களுக்கு இருக்கும். இந்த வள்ளலார் அருளிய சன்மார்க்கத்தில் அருளிய வந்து மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த மறுபிறவி இல்லாத மரணமில்லா பெருவாழ்வு, அந்த மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கிறதுக்கு இந்த அட்சய திருதி மிக பேருதவியாக இருக்கும் அப்படின்றத சொல்லி விடைபெறுகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். அட்சய திருதியை மறக்காமல் உங்களுடைய குடும்ப விழாவாக நீங்கள் வந்து எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுங்க. வாழ்க்கையில் வளம் பெறணும், உயர்ந்து வரணும். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.